இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளையே, நாம் என்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அந்த நாள் முதற்கொண்டு நீ ஒரு பராக்கிரமசாலி. நீ ஒரு சாதாரணமான மனிதன் அல்ல, அசாதாரணமான ஒரு மனிதனாக தேவன் நம்மை மாற்றுகிறார். இந்த காலைவேளையில் ஒரு வசனத்தை நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எரேமியாவின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியினால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய லட்சை அவளுக்கு உண்டாகும். என கண்பான தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? கர்த்தருடைய கையிலே உன்னை பராக்கிரமசாலியாய் வைத்திருக்கிறார். பராக்கிரமசாலி என்றால் யார்? எதற்கும் அஞ்சாதவன், துணிந்து காரியத்தை செய்கிறவன், சத்துருக்களை கண்டு எதிராளிகளை கண்டு பயப்படாதவன், தனக்கு வரும் ஆபத்தை கண்டு அவன் அஞ்சாதவன், பட்டயத்திற்கோ போராட்டத்திற்கோ அஞ்சுகிறவன் இல்லை, எதையும் ஜமாளிக்கக்கூடிய திறமையுள்ளவன். இப்படிப்பட்டவன் தான் பராக்கிரமசாலி. தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் கையில் பராக்கிரமசாலி. கர்த்தரோ நம்முடைய பராக்கிரமசாலியாய் இருந்து அவர் நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை வெட்கப்படுத்தாதபடி நம்ம நடத்துகிறவர். ஆகவே தான் எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய கையிலே பராக்கிரமசாலியாய் இருக்கிறபடியினாலே என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ள முடியாமல் இடறுகிறார்கள். கண்பான தேவ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் ஒரு பராக்கிரமசாலி. செங்கடலை பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழிவிட்டு நடத்தினவர் கர்த்தர். வனாந்தரத்திலே அவர்கள் வெட்டாந்தரையிலே நடந்ததைப் போல் நடந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நீ பயப்படாதே. உனக்குள்ளே இருக்கிறவர் பராக்கிரமசாலி. உன் நடத்துகிறவர் பராக்கிரமசாலியாக இருக்கிறபடியினால் தான் இன்றைக்கு சாத்தான் உன்னை கண்டு பயப்படுகிறான்.
உன் எதிர்காலத்தை குறித்து தேவன் அறிந்து வைத்திருக்கிறவர் உன்னை நடத்துகிறவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக நம்மோடு இருப்பதற்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் யோர்தானை பிளந்தவர், காற்றையும் கடலையும் அடக்கினவர், சகலவற்றையும் நமக்காக செய்து முடித்தவர். கடலை காற்றை அடக்கி அலைகளை அடக்கி அதில் மேல் நடந்தவர் கர்த்தர். இந்த காலை வேளை தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனோடு இருப்பது எத்தனை பெரிய பாக்கியம். நாம் எதற்கும் பயப்படாமல் கர்த்தரை ஆராதிக்க கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த பராக்கிரமசாலி எதற்கு நம்மோடு இருக்கிறார் என்றால், அவரை நம்மை காக்கும்படிக்கு அவர் நம்மோடு இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த பராக்கிரமசாலி உன்னோடு இருக்கிறாரா? இந்த காலையிலே தேவனை அறிந்திருக்கிற நீ சொல்ல முடியுமா? கர்த்தரோ எனக்கு பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில நீ இந்த தெய்வத்தை அறிந்து கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது நீ பயப்பட தேவையில்லை. துன்பங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் உன்னோடு இருக்கிறவர் பெரிய பராக்கிரமசாலி. யோர்தானை பிளந்து செங்கடலை பிளந்த தேவன், காற்றையும் கடலையும் மாற்றி அடக்கினவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை நடத்துவாராக. உடைய கிருபை நம்மோடு இருப்பதாக. தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் கர்த்தரிடத்திலே கேட்போம். தேவன் நம்மை கனப்படுத்துவாராக. நாம் அனைவரும் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, கர்த்தாவே, நீர் எங்களோடு இருக்கிறபடியினாலே நாங்கள் ஒரு பராக்கிரமசாலியாய் ஜீவிக்கிறோம். கர்த்தாவை, சத்துருவுக்கு பயப்படாதபடிக்கு உம்முடைய கிருபை, உம்முடைய ஆசீர்வாதம் எங்களோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இந்த நாளை கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடு இருப்பாராக. ஆமென்.